3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இந்தியாவினுடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞரும் சமாஜ்வாடி கட்சியினுடைய ராஜ்யசபா உறுப்பினருமாக இருக்கக்கூடிய கபில் சிபில் நேற்றைய தினம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இன்றைக்கு பாஜகவினுடைய அடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். இப்ப கபில் சிபில் சொல்லியிருக்கிறதுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் ஏதாவது சொல்லிருச்சுன்னு வைங்க. தேர்தல் ஆணையம் கடந்த 11 வருடங்களாக, குறிப்பாக மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பாஜகவினுடைய வெற்றிக்காக என்னென்ன வேலைகளை எல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கபில் சிபில் அடுக்கி கொண்டே போவார் இல்லையா? அதனால தேர்தல் ஆணையம் கபில் சிபில் சொன்னதை பற்றி கண்டுக்க போறதில்லை. வழக்கமாக நமக்கு தெரியும், எதிர்க்கட்சிகள் வாக்கு எந்திரங்களின் மீது தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துவதை குறித்தும் பல்வேறு புகார்களையும் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்த போதெல்லாம் ஏதோ ஒரு ஏளனமாக சர்வசாதாரணமாக அந்த பதில்களை எல்லாம் கடந்து போன நிகழ்வுகள் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. ஆனால் இந்த முறை கபில் சிபில் நேரடியாக களத்தில் வந்திருக்கிறார். பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பாஜகவிற்காக பல்வேறு மோசடி வேலைகளை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை கபில் சிபில் முன்வைத்திருக்கிறார். ஆனால் கபில் சிபில் முன்வைத்ததற்கு பிறகு அது குறித்து ஒரு வார்த்தை கூட, அமித்ஷாவுடைய உற்ற நண்பர் தானே இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார், அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். பாராளுமன்றத்தில் 2 தினங்களுக்கு முன்பு ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறார், மகாராஷ்டிராவில் பிளாக் அண்ட் ஒயிட் ஷீட் இல்லையா, அதாவது உங்களுக்கு நன்றாக தெரியும், மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது என்பது தேர்தல் மோசடிகளின் மூலமாக, தேர்தல் ஆணையத்தின் உதவியின் மூலமாக. அதாவது தேர்தல் நடப்பதற்கு 5 மாதத்திற்கு முன்னர் எப்படி வாக்காளர் பட்டியலில் 70 லட்சம் வாக்குகள் அதிகமாக இருந்தது, ஃபுல் வாக்காளர் பட்டியலை கொடுங்க, அட்ரஸ் ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு கேட்டு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதனால தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, மகாராஷ்டிர தேர்தல் குறித்த ஆவணங்கள் எதுவுமே, தேர்தல் முடிவுகள் குறித்த தரவுகள் எதுவுமே அழிக்கப்படக்கூடாதுன்னு இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு சொல்லியிருக்கிறதா இல்லையா? இதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது திரிணாமுல் காங்கிரசினுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர் சொல்றாரு, இப்போ மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் எப்படி வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடிகள் செய்து அங்கு பாஜகவை வெற்றி பெற தேர்தல் ஆணையம் உதவி செய்ததோ, அதே போன்று மேற்கு வங்கத்திலும் அப்படி நடத்துவதற்கான எல்லா திட்டங்களோடும் களமிறங்கியிருக்கிறார்கள். வாக்காளர் பட்டியலில் மேற்கு வங்கத்தில் இல்லாதவர்களுடைய பெயர்கள் எல்லாம் சேர்க்கப்படுகிறது, போலி வாக்காளர்களுடைய பெயர்கள் எல்லாம் சேர்க்கப்படுகிறது. ஒரே ஐடியில் 2 பேர்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், ஒரே வீட்டில் 1000த்திற்கும் அதிகமான பேருக்கு வாக்கு. ராகுல் காந்தி வெளியிட்ட ஆதாரம் இது. இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையத்திற்கு அது இல்லை அப்படின்னு நிரூபிக்க முடிஞ்சிருக்கா? ராகுல் காந்தியோ திரிணாமுல் காங்கிரஸோ அல்லது இந்தியாவினுடைய இன்னபிற எதிர்க்கட்சி தலைவர்களோ தேர்தல் ஆணையத்தின் மோசடி குறித்து சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளுக்கு எதிராக ஏதாவது ஆதாரங்களை கொடுத்து பேச முடிந்திருக்கிறதா இன்று வரையிலும் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து வேணா சொல்லலாம், இப்போ ரெண்டு ஒரே ஐடி நம்பர்லாம் ரெண்டு பேருக்கு வாக்கு, அது இந்த மாநிலத்தில் உள்ளவர் கிடையாது, ஒரே ஐடியில் இன்னொரு மாநிலத்தில் இருப்பார் அப்படின்னு. அப்போ அந்த மாநிலத்தில் உள்ளவர் இங்கே வந்து போட்டால் அந்த வாக்கு செல்லுமா அப்படிங்கிற கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி நடக்கும் இல்லையா? வாக்காளர் அடையாளம் அப்படிங்கிறது நம்முடைய ஆயுளில் ஒரு வாட்டி தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஒரு மனிதனுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும், அது கடைசி வரைக்கும் அதுதான் இருக்க போகுது. அப்போ அந்த நம்பர் அப்படிங்கிறது ஒரு ஆளுக்கு ஒரு நம்பராக தான் இருக்க முடியும் இல்லையா? இன்னொருத்தருக்கு அந்த நம்பர் போக முடியுமா? முடியாது, வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அமித்ஷாவினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய நபர் தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் வந்ததற்கு பிறகு இல்லை இல்லை இது அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதை இந்திய மக்கள் ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. அதான் சொல்கிறேன், கபில் சிபில் இன்றைக்கு சொல்லி இருப்பது அப்படிங்கிறது இது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது. இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய செயல்பாடுகள் மோடிக்கும் பாஜகவிற்கும் RSSக்கும் ஊதுகுழலாக செயல்படுவதை போன்றிருக்கிறது அப்படிங்கிறத கபில் சிபில் மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இதில் இவர்கள் பதில் சொல்ல போவதில்லை. ஏனென்றால் ஏதாவது பதில் சொன்னார்னா கபில் சிபில் ஏராளமான ஆதாரங்களோடு காத்திருக்கிறார் தேர்தல் ஆணையத்தின் பெரும் மோசடிகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு. ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடிகளை வெளிக்கொண்டு வரும் பட்சத்தில் என்ன நடவடிக்கைகள் இங்கே எடுக்கப்படும்? மீண்டும் ஒரு தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட்டார், அது மோடி விரும்பியவரை தான் தேர்வு செய்ய போகிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி பாராளுமன்றத்தில் சட்டத்தை ஏற்றி வச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்போ அதான் நடக்கும். இப்போ இவற்றையெல்லாம் இல்லாமல் செய்வது, இவற்றையெல்லாம் முறியடிப்பதற்கு இந்திய மக்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.